பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னைக்கு கடா ஜபருடைய பா பாடம் அதானே? சரி, கடா ஜபர் அலிஃப் மத்தாவை போன்றதாகும். எடுத்துட்டீங்களா எல்லாரும்? எடுத்தாச்சுல்ல? அதாவது கடா ஜபர் என்றால் கடா ஃபத்ஹ அலிஃப் மத்தாவை போன்றதாகும். உதாரணமாக பா கடா ஜபரு பா, பா அலிஃப் ஜபரு பா என்று இரண்டையுமே நம்ம என்ன செய்யணும்? அலிஃப் மத்தாவை கொண்டு உச்சரிக்கணும். எப்படி அலிஃப் மத்தா வந்தால் ஒரு ஹர்கத் ஒரு அலிஃப் நம்ம நீட்டி ஓதுவோமோ அதே போல கடா ஜபர் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃப் நீட்டி ஓதுவது இதனுடைய சட்டமாக இருக்குது. இப்போ இது எல்லாமே நம்ம அ என்பதை வாசிக்காம எப்படி வாசிக்கணும்? ஆ அலிஃப் கடா ஜபரு ஆ, பா கடா ஃபத்ஹா பா, தா கடா ஃபத்ஹா தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அலிஃப் மத்தாவை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். அப்ப என்ன அர்த்தம்? கடா ஜபர், கடா ஜபருக்கும் கடா ஜபர் எதற்கு சமமானது? அலிஃப் மத்தாவிற்கு சமமானது, அலிஃபுக்கு சமமானது. அதனால என்ன செய்யணும்? கடா மத்தா வந்தாலும் சரி அல்லது சாரி கடா ஜபர் வந்தாலும் சரி அலிஃப் மத்தா வந்தாலும் சரி ஒரு ஒரு ஹரக்கத் ஒரு அலிஃப் என்ன செய்யணும்? நீட்டி நெடிலாக ஓத வேண்டும். இது எல்லாருமே அப்படியே வாசிங்க பார்ப்போம். ஆ பா ஹா சா ஜி ஃபா கா க லா மா நா வா ஹ ஆ யா. அதே போல பயிற்சி நான் சொல்லித்தர திரும்ப சொல்லுங்க. ஆதம, ஆமன, மாலிகி, அப் மாலிக் இருக்கா சரி, அபவாஹு, சமாவாதி, காவீன, யா சாலிஹு, இலானா இலாஹனா, ஹாதா, கிதாப, ரிசாலாத்தி, ذَلِكَ. ஓகேங்களா? இதில் இப்போ குரான்ல எந்த இடத்துல கடா ஃபத்ஹா வருதோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃப் நீட்டி ஓத வேண்டும். கதாலிக்க அதிலெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா தாலுக்கு மேலே கடா ஃபத்ஹா வரும். சரி, ஓகே. இதுலலாம் அந்த அளவுக்கு நமக்கு மிஸ்டேக் வராது, தெரிஞ்சது தான். சரிங்களா? ஓகே. அதே போல தான் கடா ஜேர், அதுக்கப்புறம் கடா பேஷ் வருதா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே. கடா ஜேர் யா மத்தாவை போன்றதாகும். அப்ப கடா ஃபத்ஹா கடா ஜபர் வந்து அலிஃப் மத்தாவை போன்றதாகும். கடா ஜேர் என்பது யா மத்தாவை போன்றதாகும். யா மத்தாவுடைய அடையாளம் நமக்கு தெரியும் இல்லையா? சுக்குன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஜேர் இருந்தால் அது யா மத்தாவாகும். அதனால இந்த இடத்துல கடா கடா ஜேர் யா மத்தாவை போன்றதாகும். உதாரணமாக பா கடா ஜேரு பி, அப்படிதானே வாசிப்போம். அதே போல பா யா ஜெரு பி அப்படின்ட்டு ரெண்டையுமே ஒரு ஹரக்கத் ஒரு அலிஃப் நம்ம நீட்டி ஓதுவோம். சரி ஓதுங்க பார்க்கலாம். E B T C G he he D ரி C she C ரி தி ரி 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 ஃபி தி ஹி லி மீ. மாஷா அல்லாஹ். பயிற்சி. இலாஃபி பிஹி அப்படியா இருக்குது. சரி ஈ கடா சரி வச்சுக்கோங்க. அப்படியா? இல்லை இல்லை இருக்கட்டும். சரி பார்த்துக்கிறேன் சார். ஈலாஃபி பிஹி இபாதிஹி ருசுலிஹி நூரிஹி வகீலிஹி ஹாதிஹி பிஆயாத்திஹி. வேர்க்கா சரி ஓகே ஓகே. பிகலிமாத்திஹி வகிதாபிஹி வயமீனிஹி பியமீனிஹி பி தவீலிஹி. சரிங்களா? இதில் ஃபுல்லாமே இப்போ அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கடா ஜபருடைய கடா ஜபர் தானே, கடா ஜேர். சரி அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதையும் நம்ம என்ன செய்யணும்? யா மத்தாவை எப்படி நம்ம ஒரு அலிஃப் ஒரு ஹரக்கத் நீட்டி ஓதுவோமோ அதே போல இந்த கடா ஜேரையும் ஒரு ஹரக்கத் ஒரு அலிஃப் நம்ம என்ன செய்யணும்? நீட்டி ஓத வேண்டும். குரான்ல இந்த பிஹி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வரும். அதே போல ஹாதிஹி அதெல்லாம் ஒரு அலிஃப் ஒரு ஹரக்கத் நீட்டி ஓதணும். அதுக்கப்புறம் உல்டா பேஷ், உல்டா பேஷ் வாவ் மத்தாவை போன்றதாகும். எல்லாத்துக்குமே அப்படியே சேம் சேமாக தான் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பா உல்டா பேஷு பூ அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும். பா வாவ் பேஷு பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அலிஃப் நம்ம நீட்டி ஓத வேண்டும். எப்படி ஓதணும்? ஓதுங்க. ஊ பூ தூ சு ஜூ.
உ who who you. Okay, மாஷா அல்லாஹ். பயிற்சி. லஹு தாஊத ரசூலுஹு ஆயாத்துஹு ஜுனூதுஹு திலாவத்துஹு வாரிசஹு மவாசீனுஹு ஜஅலஹு மாஊரி. மா ஊரிய இருக்கா? சரி, மா ஊரிய காவூன கரீனுஹு. ஓகேங்களா? இது ஃபுல்லாமே உல்டா பேஷ ஒரு அலிஃப் ஒரு ஹரக்கத் நம்ம நீட்டி ஓத வேண்டும். எப்படி நம்ம வாவ் மத்தாவை நீட்டி ஓதுவோமோ அது போல. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இது ஈஸி தான் இந்த பாடமெல்லாம். சரி, அடுத்து லீன் எழுத்துக்களின் சட்டங்கள் பாருங்க. லீனுடைய எழுத்துக்கள் இரண்டாகும். சரிங்களா? லீனுடைய எழுத்துக்கள் இரண்டாகும். வாவ், அதாவது வாவ் லீன் யா லீன். எப்படி மத்துடைய எழுத்துக்கள் வாவ் அலிஃப் வாவ் அலிஃப் யா இருக்கோ அது ரெண்டு எழுத்து லீனுடைய எழுத்துக்கள். இந்த லீனுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க பாருங்க. இந்த இரண்டும் சுக்கூன் பெற்று அதற்கு முன் ஜபர் வந்தால் அவை அதை மிருதுவான சப்தத்துடன் விரைவாக ஓத வேண்டும். அதாவது மஅரூஃபாக ஓத வேண்டும், மஜ்ஹூலாக ஓதக்கூடாது. இது எப்படி புரிஞ்சுக்கிறலாம்? அதாவது இப்போ நமக்கு வாவ் மத்தாவுடைய அடையாளம் நமக்கு தெரியும். சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு பேஷ் வந்து அது வாவ் மத்தா. இந்த இடத்துல வாவு யாவும் வாவ் மத்தாவும் யா மத்தாவும் சில இடத்துல லீனாக மாறிடும். அது எப்படி மாறும்? வாவ் சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஃபத்தஹ வந்துடும், தோதுவில்லாம சபர் வந்துடும். அதே போல யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஜபர் வந்துடும். சரிங்களா? சபர் தான் ரெண்டுக்குமே சபர் வந்து அப்படி வந்துருச்சு அப்படின்னா அது லீனுடைய எழுத்துக்கள். முக்கியமா இந்த ரெண்டு எழுத்துக்கள் இதுலதான் வரும், அலிஃபுக்கு அப்படி வராது. சரிங்களா? அப்ப இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல லீன் சட்டத்தை பேணி ஓதணும். அது எப்படி ஓதணும்? மிருதுவான சப்தத்தோடு விரைவாக ஓதணும். இப்போ நாம படிச்சிருக்கோம் வாவ் அலிஃப் வந்துச்சு அப்படின்னா நீட்டி ஓதணும், அழி அழுத்தி ஓதணும் படிச்சிருக்கோம் இல்லையா? அழுத்தி ஓதணும், நீட்டி ஓதணும் படிச்சிருக்கோம். இந்த இடத்துல வெறும் வாவ் வெறும் யா, புரியுதுங்களா? அலிஃப் வரல, அலிஃப் வந்தா சட்டம் மாறிடும். அப்ப இந்த மாதிரியான சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு அதுக்கு தோதுவா பேஷ் வராம ஃபத் ஜபர் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும்? மிருதுவான சப்தத்தோடு விரைவாக நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். அது எப்படி ஓதணும்? சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னால் ஜபர் வந்தால் அது வாவ்லீனாகும். வாவ்லீனுடைய சட்டம் அதுதான். வாவ்லீனுடைய சட்டம் புரியுதா? வாவ்லீனுடைய சட்டம் என்ன என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் எப்படி எழுதணும்? சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சபர் வந்தால். உங்களுக்கு புரியுதா எது ஓதுறோம் புரியுதா? நல்லா கவனிச்சுக்கோங்க. வா வாவ்லீன் அப்படின்னு இருக்கா, அதுக்கு கீழே உள்ளதை வாசிக்கிறோம். சுக்கூன் பெற்ற வாவுக்கு அப்ப இதுதான் இந்த ரெண்டு லீன் சட் லீன் சட் லீன் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் எத்தனை சொல்லணும்? இரண்டே இரண்டு எழுத்துக்கள் தான். ஒன்று வாவ், ரெண்டாவது யா. வாவ்லீன் என்றால் என்ன? சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சபர் வந்தால் அது வாவ்லீனாகும். யாலீன் என்றால் என்ன? சுக்கூன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சபர் வந்தால் அது யாலீனாகும். யா வா லீனுடைய எழுத்துக்களை எப்படி உச்சரிக்க வேண்டும்? மிருதுவாக விரைவாக உச்சரிக்க வேண்டும். அவ்வளவுதான், மூணே கொஸ்டின் முடிஞ்சிருச்சா? ஓகே, இப்போ நாம அதனுடைய பயிற்சிகள் எல்லாம் வாசிக்க போறோம். வாவ்லீனுடைய பயிற்சிகள் எப்படி வாசிக்கணும் அப்படின்னா, ஔ எப்படி வாசிக்கணும்? பௌ, தௌ, சௌ. வாசிங்க. How, how, தௌ, ரௌ, ரௌ, ஜௌ, சௌ, ஷௌ, சௌ, வௌ, தௌ, ஃபௌ, கௌ, கௌ, லௌ, மௌ, நௌ. அவ்வளோதான். சரிங்களா? பயிற்சி சொல்கிறேன். ஔஃபி, ஹவுல, சௌமு, சௌஃப, மௌத்து, ஃபௌசு, கௌ கௌசர, பகௌச, ஷரௌஹு, தஅவுது, பனௌஹா, பலௌனா. அவ்வளோதான். அப்புறம் யாலீன பாருங்க. சுக்கூன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜபர் இருந்தால் அது யாலீனாகும். உதாரணமாக ஐ, பை, தை. ஆ சொல்லுங்க. ஹை, ஹை, தை, ரை, ரை, ஜை, சை, ஷை, சொய், வை, தொய், வை, ஐ, வை, ஃபை, கை, கை, லை, my, நை, வை, ஹை, ஐ, ஐ. அவ்வளோதான் பயிற்சி. ஐன, சொய்ஃப, இலைக்க, கைரி, அலைஹா, அவுஹைசு, அபவைஹி, ஐனைனி, பனைனா, ஹைஹாத்த, லா ரைப, சுலைமான.
அவ்வளோதான். ஓகேங்களா? இது ரெண்டு சட்டத்துக்கும் பொதுவாக அடுத்த பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, ரெண்டையும் கலந்து மத்து மத்துக்கும் லீன். ஓகே, அடுத்து பாருங்களேன், மத்து லீன் எழுத்துக்களின் பயிற்சி ரெண்டையும் கலந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுல எது மத்துடைய எழுத்து எது லீனுடைய எழுத்துன்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரியா? பை நீ, இதுல எது மத்துடைய எழுத்து ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. மஸ்ட் ஃபர்ஸ்ட் எது மத்துடைய எழுத்து? நான் என்ன கேட்க, முதல்ல மத்துடைய எழுத்து எது? நீ, அவ்வளவுதான். ஆ, சுக்கூன் செய்யப்பட்ட ஒவ்வொன்றா சொல்லுவோம். சரி, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? பை, அது வந்து லீனுடைய எழுத்து. சரிங்களா? ஏன் லீனுடைய எழுத்து? சுக்கூன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு என்ன இருக்கு? சபர். கண்டுபிடிக்கீங்களா பிடிக்கலையா? பிடிக்கிறீங்களா? பைனி இருக்கா? இங்க பாருங்க, இப்போ பைனி இருக்கா? இப்போ இந்த ரெண்டு எழுத்துல பை இருக்கா? இதுல யாவுக்கு மேல சுக்கூன், சுக்கூன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்துல சபர் இருந்துச்சு அப்படின்னா இது லீனுடைய சட்டம். சரியா? யாழினுடைய சட்டம். புரியுதா? அதுக்கப்புறம் சுக்கூன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு கசரு ஜேர் இருந்துச்சு அப்படின்னா இது யா மத்தாவுடைய சட்டம். அப்போ இதை நாம என்ன செய்யணும்? மிருதுவா ஓதணும். இதை நாம நீட்டி ஓதணும். இதை நாம விரைவா ஓதணும். இதை நாம என்ன செய்யணும்? புரியுதா? வேற யாருக்கு புரியல? மறுபடியும் சொல்லவா? சொல்லவா? மறுபடியும் சொல்றேன் பாருங்க. வலைக்கும் ஸ்லாம். பைனி இருக்கா? இந்த பைனில நமக்கு இதுதான் அடையாளம், வாவ் அலிஃப் யா. இந்த வாவ் அலிஃப் யாவுல இந்த சுக்கூன் செய்யப்பட்ட யா எங்க இருக்கு? சுக்கூன் செய்யப்பட்ட யா இருக்கு. யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்து எது? பா. பாவுக்கு என்ன கொடுத்திருக்காங்க? சபர் கொடுத்திருக்காங்க. இப்ப பாவுக்கு முன்னால் சபர் கொடுத்தாங்க அப்படின்னா, பாவுக்கு யாவுக்கு முன்னால் சாரி யாவுக்கு முன்னால் சபர் கொடுத்தாங்க அப்படின்னா அது என்னது? யாலீன். அப்ப இந்த சட்டத்துக்கு பெயர் யாலீன். அதே இது சுக்கூன் செய்யப்பட்ட யா, இந்த ஒரு யா இருக்கு. யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு என்ன இருக்கு? ஜேர் இருக்கு. அப்ப சபருக்கும் சேருக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? இப்ப ஜேர் இருந்துச்சு அப்படின்னா அதை பீன் இருக்கு. அப்ப மத்துடைய யா, யா மத்தா. சரிங்களா? அப்ப இந்த இடத்தை நாம என்ன செய்யணும்? விரைவா ஓதணும்.
இதை நாம் என்ன செய்யணும்? நீட்டி ஓதணும். புரியுதுங்களா? அவ்வளவுதான். சரிங்களா? புரியுதா? அப்ப ஹரக்கத்தையும் எழுத்தையும் நம்ம பார்க்கணும். புரியுதா? வாவலிஃபியா என்கின்ற எழுத்தையும் அதுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். புரியுதுங்களா? சரி, அடுத்தது பாருங்க, அடுத்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். பிஐதி யார் கண்டுபிடிச்சு சொல்றா? ஒரே ஒரு ஆள். பிஐதியில எது மத்துடைய எழுத்து இருக்கு, எது லீனுடைய எழுத்து இருக்கு? எப்படி? ஐ வந்து ஐயுடைய எழுத்து லீன் எழுத்து. மாஷா அல்லாஹ். தீங்கிறது மத்துடைய எழுத்து. ஏன் லீனுடைய எழுத்துன்னு சொன்னீங்க? சபர், சுக்குன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சபர். ஏன் மத்துடைய எழுத்துன்னு சொன்னீங்க? சுக்குன் செய்யப்பட்ட யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஜேர் இருக்கு. புரியுதுங்களா? அவ்வளவுதான். அப்படிதான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, ஹைர். அப்ப இதை எப்படி ஓதணும்? பி ஐ தி. எப்படி ஓதணும்? பி ஐ தி அப்படின்னு ஓதணும். ஓகே, அடுத்து ராசிகீன. இதுல லீனுடைய சட்டம் இருக்கா? இருக்கா இல்லையா? ஏன் இல்ல? சரி, இல்ல. ரைட்டா? சரி, ரைட் ரைட். அப்ப என்ன சட்டம் இருக்கு? யா மத்தாவுடைய சட்டம் மட்டும் இருக்கு. அலிஃப் மத்தாவுடைய சட்டமும் யா மத்தாவுடைய சட்டமும் இருக்கு. ராசிகீன அலிஃப் மத்தாவுடைய சட்டம் வந்து ராவுல இருக்கா? ரா அலிஃப் சபரு ரா, ஜா யா சரு ஜி. அப்ப ரெண்டு சட்டம், யா மத்தாவுடைய சட்டமும் அலிஃப் மத்தாவுடைய சட்டமும் இருக்கு. லீனுடைய சட்டம் இந்த இடத்துல இல்ல. அடுத்து ஐ நைனி, ரெண்டுமே லீனுடைய சட்டம் தான். புரியுதுங்களா? ரெண்டுமே ஐ நைனி அலிஃப் யா சபர் கொடுத்துருக்காங்க. சோ அந்த இடத்துல லீனுடைய சட்டம். அடுத்து நூன் யா சபரு நை, அந்த இடத்துல லீனுடைய சட்டம். ஆமா, அப்ப லீனுடைய சட்டம் தான் வரும். ஆமா, ரெண்டுமே லீனுடைய சட்டம். ஐ அலிஃப் ஐ யா சபர் ஐ, நூன் யா சபர் நை, அவ்வளவுதான். ஐ நை நீ. ஓகே, ஹைர். அடுத்து மௌஊது, லீனுடைய சட்டமும் வாவ், அதாவது வாவ் லீனுடைய சட்டமும் வாவ் மத்தாவுடைய சட்டமும் வந்திருக்கு. புரியுதுங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். வேற யாருக்கு புரியல? யாருக்கு புரியாம இருக்கா? புரியலன்னா மறுபடியும் சொல்லிடணும். என்ன புரியுதுங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? சரி, வீட்லையுமே நீங்க எடுத்து அந்த வேர்டை எழுதி இந்த வேர்டில் என்ன சட்டம் இருக்குன்னு எழுதிட்டு வாங்க அந்த பயிற்சியில. சரியா? நான் இப்போ நான் இதை சொல்லலை இன்ஷா அல்லாஹ். இந்த பயிற்சியை மட்டும், கடைசி பயிற்சி இருக்குல்ல, ட்ரை பண்ணிட்டு வாங்க. என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த பைனி அப்படின்னு இருக்கா, அதை எழுதிட்டு டேஷ் போட்டு அதுல என்ன சட்டம் இருக்குன்ட்டு எடுத்து எழுதுனா போதும். இது வாவுடைய வாவ் மத்தாவுடைய சட்டம் இருக்கிறது, யா லீனுடைய சட்டம் இருக்கிறது அப்படின்ட்டு எடுத்து எழுதுங்க. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு வேர்டுக்கும் எழுதிடணும். கடைசி லாஸ்ட் எஸ்மா ஊன வரைக்கும் எழுதிடணும். ஆ இது இது வரைக்கும் ஃபுல்லாக இதில் என்னென்ன சட்டம் இருக்குன்ட்டு பிரித்து எழுதிட்டு வந்துடுங்க. சரியா? எழுதிட்டு வந்துடலாமா? இன்ஷால்லா இன்ஷால்லா முடியும். ஈஸி. இல்லை இல்லை வேர்டை மட்டும் எடுத்து எழுதுங்க.